السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن وهدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: إني أحب أن يرفع عملي وأنا صائم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாம் என்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நஹ்மத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரஜபினுடைய இந்த மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஷஅபானுடைய முதல் பிறையில் அமர்ந்திருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தது போல, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை செய்வாயாக, ரமலானை நீ அடையச் செய்வாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து, அவர்களுடைய நினைவில் நாம் துஆ செய்து இந்த ரஜபினுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ரமலானுக்கு நெருக்கமாக ரமலானை எதிர்நோக்கியவர்களாக அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாசமும் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த துவா அப்படியே தொடரணும். அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். எப்படி ரஜபினுடைய முதல் பிறையிலிருந்து நாம் இந்த துவாவை தொடர்ச்சியாக செய்து வந்தோமோ அதே போன்று இந்த ஷஅபானுடைய மாதத்திலும் அந்த துவாவை அப்படியே தொடர வேண்டும். ரமலான் மாதத்தை அடைகின்ற வரை இந்த துவாவை தொடர வேண்டும் என்பதாக ஹதீஸின் வாயிலாக நமக்கெல்லாம் தெரிய வருகின்றது. நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதம் ஹதீஸுகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகளை பார்க்கின்ற பொழுது ரமலானுக்கு அடுத்த கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இபாதத்து செய்த மாதம் இந்த ஷஅபானினுடைய மாதம். ஹதீசுகள்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்த கட்டமாக ஷஅபானில் அதிகமாக நோன்பு வைத்ததை போன்று வேறு எந்த மாதத்திலும் நோன்பு வைப்பதை நாங்கள் பார்க்கவில்லை என்று சஹாபாக்கள் கூறக்கூடிய ஹதீஸினுடைய அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக அதிக முக்கியத்துவம் கொடுத்து இபாதத்துகளை, குறிப்பாக ரமலானுக்கு அடுத்தபடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்ற மார்க்கம் இந்த நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷஅபானினுடைய மாதம். அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியத்துவம் கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னா ஹதீசுகள் இப்படியும் வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ரஜபினுடைய மாதம் என்பது அது அல்லாஹ்வினுடைய மாதம். ஷஅபானு ஷஹ்ரி, ரஜபுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபான் மாதம் அது என்னுடைய மாதம். ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதம் அது என்னுடைய சமுதாயத்தினருடைய என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் என்று ஷாபானை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இணைத்து கூறியதோடு மட்டுமல்லாமல் அதிக அளவிலான இபாதத்துகளில் ஈடுபடக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். நிறைய விளக்கங்கள் இருக்குது, நமக்கு தெரியும். ரஜப் என்பது அது விதை விதைத்தலுக்கான மாதம். ஷாபான் என்பது ஷஹ்ரு சகா, அந்த ஷாபானுடைய மாதம் என்பது அது தண்ணீர் பாய்ச்சுவதற்கான மாதம். ரமலான் மாதம் என்பது அது அறுவடைக்கான மாதம்.
ஒரு மனுஷன் தன்னுடைய ஒரு விவசாயம் செய்யக்கூடிய மனிதன், ஒரு விவசாயி, அவன் சரியான முறையில அவன் அறுவடை செய்யணும், அதிக மகசூல் பெறணும் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்யணும்னா சரியான முறையில விதையிட்டு இருக்க வேண்டும். அதற்கு சரியான முறையில் தண்ணீர் பாய்ச்சினால் மட்டுமே அவன் அறுவடை செய்கின்ற பொழுது அதிக மகசூலை அவன் காண முடியும், அதிகமான அறுவடைகளை காண முடியும். அப்ப ரமலான் மாசத்துல நாம அறுவடை அதிகமாக நன்மைகளை அறுவடை செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த ரஜபினுடைய நம்மை விட்டு கடந்து சென்ற ரஜபினுடைய மாசத்தில் அதிகமாக நாம் இபாதத்து செய்திருக்க வேண்டும். அப்படி செய்யாத நபர்கள் குறைந்தபட்சம் இந்த வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலாவது அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் அறுவடை காண ரமலான் மாசத்துல நாம சர்வையான முறையில அறுவடை செய்ய முடியும். இங்க சமுதாயத்துல வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த 2 மாசமும் நம்ம வீட்டுல இருப்போம். ரஜபினுடைய மாசத்திலையும் ஷாபானுடைய மாசத்திலையும் நம்ம வீட்டில் இருப்போம். இந்த ரமலான் மாசம் வருகின்ற பொழுது மட்டும் நம்ம என்ன செஞ்சிருவோம்னு சொன்னா, ஏதோ ஒரு பர்ச்சேஸ் அல்லது துணிமணி எடுக்கிறது, மற்ற விஷயங்களுக்காக என்ன செஞ்சிருவோம்னா அறுவடை காலத்துல நாம நம்ம நிலத்தை விட்டு வெளியேறக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுகின்றோம். இன்னைக்கு சமுதாயத்தினுடைய நிலைமை ரமலானுடைய மாதம் அறுவடைக்கான மாதம் அது. ஏன் ஷாபானுடைய மாசத்துல இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா, ரமலானுடைய மாதத்துல முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கை முறை மாறுகின்ற பொழுது அதனுடைய இபாதத்துகளை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், இபாதத்துகளை அதிகமாக செய்வதற்கான பயிற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஷாபானுடைய மாசத்துல அதிகமாக இபாதத்துகள், குறிப்பாக நோன்பு வைப்பதாக ஹதீசுகளை நாம பார்க்க முடியுது. ஷாபான் அப்படின்னு சொன்னா மொத்தம் 5 எழுத்து வரும். ஷீன், ஐன், பா, அலிஃப், நூன். இந்த 5 எழுத்துக்களுக்கு நிறைய விளக்கங்களை சொல்றாங்க ஹதீசுகள்லையும். அதே மாதிரி தப்சீர் இப்னு கசீர் எழுதிய இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபுகள் எழுதும் பொழுது ஷாபான் அப்படின்ற 5 எழுத்துக்குள்ள எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துடுறான். இந்த ஷாபானுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த ஷீன் அல்லாஹ் தஆலா அந்த இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல எழுதுறாங்க, ஷரஃப் என்று சொல்லக்கூடிய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஷாபானுடைய மாசத்துல யார் இபாதத்துகளின் மூலமாக இந்த மாதத்தினுடைய இரவையும் பகலையும் உயிர்ப்பிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷரஃப் என்று சொல்லக்கூடிய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அடுத்து வரக்கூடிய ஐன் இஸ்ஸத் வ உலு, இஸ்ஸத்துன்னு சொல்லக்கூடிய மகத்துவத்தையும் உழு என்று சொல்லக்கூடிய மறுமையினுடைய உயர்வான அந்தஸ்தையும் அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் யார் இபாதத்துகளின் மூலமாக இரவையும் பகலையும் உயிர்ப்பிக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவான். அடுத்து வரக்கூடிய வாக்கு இந்த இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதும் பொழுது பரக்கத்தும் வபிர், இந்த மாதத்துல அதிகமாக நன்மை செய்யக்கூடிய, அதாவது இபாதத்துகளில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் பிர் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தையும் நாளைக்கு மறுமையில கொடுப்பான். அடுத்து வரக்கூடிய அலிஃப், அலிஃபுக்கும் அந்த இமாம் எழுதுகின்ற பொழுது உல்ஃபத் வாம்னா, உல்ஃபத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த பாசத்தையும் பரிவையும் அதே போன்று அம்னத் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பையும் அல்லாஹ் தாலா இந்த மாதத்துல யார் இபாதத்து செய்கின்றார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் வழங்குவதாக அந்த இமாம் தன்னுடைய கிதாபில் எழுதுறாங்க. கடைசி வரக்கூடிய இந்த நூறும் வனஜா, இந்த மாதத்தில் அதிகமாக இபாதத்து செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில ஒளியை அல்லாஹ் தாலா கொடுப்பான். வனஜாத், அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில் நரகத்திலிருந்து வெற்றியை கொடுப்பான் என்று 5 எழுத்துக்களுக்கும் 5 விதமான விளக்கங்களை இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் எழுதக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. அவ்வளவு சிறப்பிற்குரிய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். இந்த மாதத்தை ரமலானுக்கான பயிற்சி களமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷாபானுடைய மாதம் என்பது முழுக்க முழுக்க ரமலானுக்காக வேண்டி தயார் செய்யக்கூடிய ஒரு மாதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இந்த மாதத்தை பயன்படுத்தினார்கள். இந்த மாதத்துல நிறைய, எப்படி ரமலான் மாதம் என்பது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கின்றதோ, அதே போன்று வரலாற்று சிறப்புமிக்க அதிகமான நிகழ்வுகள் இந்த ரமலானுடைய மாசத்துல நிறைய நடந்திருக்கு. என்ன சொல்ல போனா, நம்ம ரமலான்ல நோன்பு வைக்கிறோமே, அந்த நோன்பு ஹிஜ்ரி 2ல கடமையாச்சு. ஹிஜ்ரி 2ல கடமையாச்சு. எப்போ அல்லாஹ் தஆலா கடமையாக்குறான்னா, ஷாபானுடைய மாசத்துல பிறை 10ல தான் அல்லாஹ் தஆலா நோன்பை ரமலானோட மாசத்துல கடமையாக்குறான். அப்பதான் அல்லாஹ் தஆலா அவங்க மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது அப்படின்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். அதுக்கு முன்னாடி இருந்து என்ன சொல்ல போனா, அறியாமை காலத்திலிருந்தே மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த ஷாபானுடைய மாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அல்லாஹு தாலா ஒரு 4 மாசத்துல அல்லாஹு தாலா போர் செய்வது அல்லாஹு தாலா தடையாக்கிட்டான். அதுல ஒரு மாதம் தான் ரஜபினுடைய மாசத்திலே போர் செய்வது தடையாக்கப்பட்ட ஒரு விஷயம். ரஜபு முடிஞ்சு ஷாபான் வரும் பொழுது அந்த மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, எதுக்குமே வெளியே போக மாட்டாங்க. ரஜபினுடைய மாசத்துல வெளியே போனா ஏதாச்சும் சண்டை வந்துடும், போர் செஞ்சிடும், ஏதாச்சும் ஒரு வார்த்தை நம்ம தெரியாம பேசி சண்டை போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜபினுடைய மாசத்துல எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்களா அறியாமை கால மக்கள், யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டாங்க. ரஜபு முடிஞ்சு ஷாபான் வருகின்ற பொழுதுதான் என்ன செய்வாங்கன்னா, தங்களுடைய வியாபார நிமித்தமாக அல்லது தங்களுடைய சுய தேவைக்காக, இன்னும் சொல்ல போனா விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்காக அந்த மாசத்துல தான் ஷாபானுடைய மாசத்துல கிளம்பி போறதுனால என்ன செய்வாங்களா, அறியாமை காலத்துல ஆரம்ப காலத்துல அந்த மாசத்துல ஷாபானுடைய மாசத்துல அதிகமாக நோன்பு நோற்று நாங்கள் புறப்படக்கூடிய எங்களுடைய தேவை இலகுவாக வேண்டும் என்று துவா செய்துவிட்டு செல்வார்கள் அப்படின்னு வரலாறுகள்ல இருக்கு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னா, ஹிஜ்ரி 2ல ஷாபானுடைய மாசத்துல பிறை 10ல அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்குறான். இந்த மாதிரி ரமலானுடைய மாசத்துல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, யார் அந்த மாசத்தை அடைகின்றீர்களோ அவர்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று நோன்பு கடமையாக்கப்பட்டது இந்த ஷாபானுடைய மாசத்துல தான்.
அதே மாதிரி ஜிஹாது கடமையாக்கப்பட்டது இந்த ஷாபானுடைய மாசத்துல. போர் செய்வதனுடைய சிறப்புகளையும் போர் செய்வது உங்கள் மீது கடமை என்கின்ற வசனங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா இந்த ஷாபானுடைய மாசத்துல தான் அல்லாஹ் தாலா இறக்கி ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய போர் அல்லாஹ் தாலா இந்த ஷாபானுடைய மாசத்துல தான் நமக்கு கடமையாக்குறார். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த ஷாபானுடைய மாசத்துல. ஆரம்ப காலகட்டத்துல தொழுகை கடமையாக்கப்பட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபத்துல்லாவை நோக்கி தொழல. ஒரு 17 மாசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துல் முகத்தஸை நோக்கி என்ன செஞ்சாங்கன்னா, பைத்துல் முகத்தஸ் தான் நமக்கு ஆரம்ப கிப்லா. கிட்டத்தட்ட 17 மாசம் பைத்துல் முகத்தஸை நோக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கிப்லா பைத்துல் முகத்தஸா தான் இருந்துச்சு. அப்ப மக்காவில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில தான் மேராஜ் இரவுக்கு போனதுக்கு அப்புறம் மக்காவில ஒரு சில நாட்கள் தொழுதார்கள். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 13 10 ஆண்டுகள் என்ன செஞ்சாங்கன்னா மதீனாவுக்கு வந்தாங்க. 53, அதாவது 3 வருட காலம், 50 வயசுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கடமையாகுது. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 ஆண்டுகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அது மக்காவில வாழுறாங்க. மக்காவில் வாழ்ந்த காலம் முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா காபத்துல்லாவும் பைத்துல் முகத்தஸும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய அந்த திசையை நோக்கி தொழக்கூடியவங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. பார்த்தா காபத்துல்லாவை நோக்கியும் தொழுகிற மாதிரி இருக்கும், பைத்துல் முகத்தஸை நோக்கியும் தொழுகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 17 மாதங்கள் தொழுகிறாங்க. இது கேள்விப்பட்ட யூதர்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, யூதர்களுக்கும் கிபிலா பைத்துல் முகத்தஸ் தான். அப்ப யூதர்கள் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, முகமதை பாத்தீங்களா, அவருக்கு தனியா கிபிலா இல்ல, ஓ எஸ்தக்பிலு கிபிலத்தனா, முகமது என்ன செய்யறாருன்னா நம்மளுடைய கிபிலாவா எது இருக்குதோ அதை நோக்கி தான் முகமது என்ன செய்யறாரு, தொழுதுகிட்டு இருக்கிறாரு என்று யூதர்கள் சொல்லி கொண்டிருந்த அந்த விமர்சனம் பிடிக்காம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, சரி இந்த காபத்துல்லாவை அல்லாஹ் தஆலா நமக்கு கிபிலாவாக மாற்றி கொடுத்தா நன்றாக இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே வானத்தை நோக்கியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஏதாச்சும் வஹி வந்துடாதா, அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட மாட்டான், கிபிலாவை மாற்றிவிட மாட்டான் என்ற வஹியினுடைய ஆர்வத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னாங்க, கது தரானா கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகத்தை நீங்கள் வானத்தின் பக்கம் இது குறித்து வஹி வராதா என்று மீண்டும் மீண்டும் திருப்பக்கூடியவராக உம்மை நாம் பார்க்கின்றோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். கொஞ்ச நாள் கழிச்சு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்களுடைய முகத்தை இப்பொழுது நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவை நோக்கி திருப்புங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தெரியும், உம்ரா போனவங்களுக்கு தெரியும், மஸ்ஜிதுல் கிப்லத்தைன், இரண்டு கிப்லாவினுடைய பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த இடத்தில் வைத்து தான் அல்லாஹ் தஆலா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை நோக்கி தொழுமாறு ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு, கிப்லா திருப்பப்பட்ட நிகழ்வு நடைபெற்ற மாதம் இந்த ஷாபானுடைய மாசத்துல தான். அல்லாஹ் தஆலா எத்தனையோ மாசங்களை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இந்த ஷாபானுடைய மாசத்துல எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியதற்கான காரணம் இந்த மாதத்தினுடைய மகத்துவத்தை இந்த சமுதாயத்தினர்கள் உணர வேண்டும் என்பதற்காக. மதீனாவுல பனு முஸ்தலக் அப்படின்ற போர் ஒன்று நடந்துச்சு. யாருக்குன்னு சொன்னா முனாஃபிக்குகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடக்கக்கூடிய பனு முஸ்தலக் அப்படின்ற போர். எந்த அளவுக்கு முனாஃபிக்குகள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, யூதர்களோடு கை கோர்த்துட்டாங்க. முஃமின்கள் அதே போன்ற எதிரணியில முனாஃபிக்குகள், யூதர்கள், இஸ்லாத்தினுடைய எல்லா எதிரிகளும் கைகோர்த்தவர்களாக இருக்கிறாங்க பனு முஸ்தலக் அப்படின்ற போர். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லனுஹ்ரிஜன், நாங்கள் மதீனாவிற்குள் செல்லுவோம். அந்த போர் குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வசனம் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றான். லனுஹ்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல், நாம் கண்ணியமா நிறைய பேர் இருக்கிறோம், நாம கண்ணியம் வாய்ந்தவர்களாக இருக்கிறோம். அதனால மதீனாவுக்குள்ள போய் நாம கண்ணியம் வாய்ந்தவர்களாக இருக்கின்ற நிலையில இழிவானவர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நாம் வெளியேற்றுவோம் என்று ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய எதிரிகளும் ஒரே அணியில் திரண்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இஸ்லாமியர்களுக்கு அந்த பனு முஸ்தலக் அப்படின்ற போர்ல வெற்றியை கொடுத்தான். அந்த பனு முஸ்தலக் அப்படின்ற போர் நடைபெற்றது இந்த ஷாபானுடைய மாசத்துல தான். அப்போ முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தினுடைய வெற்றியாக அல்லாஹ் தஆலா இந்த இஸ்லாத்தினுடைய வெற்றி பெற்ற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்ததோடு மட்டுமல்லாமல் இபாதத்துகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அதிகமாக இபாதத்து செய்ய வைப்பதன் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இந்த மாசம் குறித்து, இந்த மாசத்தில் இபாதத்து செய்வது குறித்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு அசட்டையான ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்து இந்த ஷஅபானுடைய மாசத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தானது இந்த ஷஅபானுடைய மாசத்துல தான். இந்த மாதம் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஹதீஸ்ல சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பைன ரஜப வ ரமலான், ரமலானிற்கும் ரஜபிற்கும் மத்தியில் ஒரு மாதம் ஒன்று இருக்கின்றது. தொகுஃபல் கசீரம் என நாசி அன்ஹா, அந்த மாதத்தினுடைய சிறப்பு குறித்து அதிகமான மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அசட்டையாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த மாதத்திற்கு நாம் அமர்ந்து இருக்கக்கூடிய, நாம் முன்னோக்கி இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு அல்லாஹ் தஆலா அதிகமான சிறப்புகள் கொடுப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க.
என்ன சிறப்புகள்? பொதுவா ஒரு முஸ்லிமினுடைய அமல்களை அல்லாஹ் தஆலா வானத்தின் பக்கம் உயர்த்துவதற்கு ஒரு சில நேரங்களையும் ஒரு சில நாட்களையும் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்துக்க. 4 வகையில நம்முடைய அமல் எல்லாம் வானத்தை நோக்கி போகும். 4 வேளைகளில், 4 இடங்கள்ல. முதலாவதாக தினசரி நாம் செய்யக்கூடிய அமல்கள் அசரினுடைய வேளையிலும் ஃபஜ்ரினுடைய வேளையிலும் மலக்குமார்கள் கொண்டு போய் அல்லாஹ்ட்ட சமர்ப்பிப்பாங்க. ஃபஜ்ரினுடைய வேளையிலும் அசரினுடைய வேளையிலும் மலாயிகத்தும் பில்லைலி வன்னஹார், இரவினுடைய பகலினுடைய மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா இந்த இரண்டு தருணங்கள்ல தான் நம்முடைய அமல்கள் எடுத்துட்டு போய் அல்லாஹ்ட்ட சமர்ப்பிப்பாங்க. அதனாலதான் மார்க்கத்தில் இந்த ரெண்டு தொழுகைக்கு பின்னாடி தஸ்பீஹ்கள், இந்த ரெண்டு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம், மலக்குமார்கள் இரவினுடைய மலக்குமார்கள் மேல ஃபஜ்ரினுடைய வேலையில் அல்லாஹ்ட்ட போகும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, கைஃப தரக்கும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்க எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த மலக்குமார்கள்ட்ட கேட்கும் பொழுது அவர்கள் தொழக்கூடியவர்களாக தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் மலக்குமார்கள் சொல்லுவார்களாம், தரக்கனாகும் யுஸல்லூன், அவர்கள் தொழக்கூடிய நிலையில், வஹும் யுஸப்பிஹூன், அவர்கள் தஸ்பீஹ் செய்யக்கூடிய நிலையில யாரெல்லாம் நாங்க அவர்களை விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு மலக்குமார்கள் சொல்லும் பொழுது நீங்கள் சாட்சியாக, உங்களை சாட்சியாக வைத்து சொல்லுகின்றேன், அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று அந்த மலக்குமார்களை சாட்சியாக வைத்து அல்லாஹ் தஆலா இந்த சுபசோபனத்தை தினசரி இந்த இரு வேளைகளிலும் அல்லாஹ் சொல்லுவதாக ஹதீஸ்ல வந்திருக்கு. தினசரி நம்முடைய அமல்கள் இந்த இரண்டு நேரங்கள்ல வானத்தின் பக்கம் உயர்த்தப்படுகின்றது. அதே போன்று வாராந்திர அமல்கள் வார வாரம் 2 நாட்கள்ல நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. திங்கட்கிழமை நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. அதே மாதிரி வியாழக்கிழமை நம்முடைய அமல்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்த்தப்படுகின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நஃபிலான நோன்புகளை நஃபிலான நோன்புகள் நோற்பதற்கு இந்த 2 நாட்கள் அதிகமாக இஸ்லாமிய மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம், இந்த 2 நாட்கள்ல நம்முடைய அமல் அல்லாஹ்வினுடைய அந்த முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அடுத்ததாக வருடத்திற்கு ஒரு முறை நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. இந்த வருடத்திற்கு ஒரு முறை உயர்த்தப்படுவது இந்த ஷாபானுடைய மாதத்தில் என்பதாக ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நடைமுறைகளை நாம் பார்க்கின்ற பொழுது வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஷாபானுடைய மாசத்தில் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலாவினுடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நான்காவதாக ஆயுளுக்கு ஒரு முறை, நாம் மரணித்ததற்கு பின்னால் நம்முடைய ஒட்டுமொத்த அமல்களும் நம்முடைய ஆயுள் முழுக்க செய்த அமல்கள் கொண்டு போய் அல்லாஹ் தஆலாவினுடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகிறது. இப்ப இந்த 4 வேளையில் வருடத்திற்கு ஒரு முறை நம்முடைய அமல் உயர்த்தப்படக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் எந்த அளவிற்கு நம்முடைய அமல் உயர்த்தப்படுகின்ற பொழுது என்னென்ன செயல் செய்தவர்களாக நாம் இருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்த்து ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய மாதமாக இந்த ஷாபானுடைய மாதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதனாலதான் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஜக்காத்து கொடுப்பதற்கு சதகா செய்வதற்கு ரமலானுடைய மாதத்தில் செய்தால் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நன்மைகளையும் கொடுப்பான் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஆனா சஹாபாக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, தங்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட எப்படி நம்ம அக்கௌண்ட்ஸுக்குன்னு ஒரு நாள் வச்சிருக்கிறோமோ, ஒரு வருடாந்திர முடிவு என்று சொல்லிட்டு அந்த மாத வருடத்தினுடைய கடைசி மாதத்தை நாம் வச்சிருக்கிறோமோ, அதே போன்று சஹாபாக்களுக்கான அக்கௌண்டிங் மாதம் எதுன்னு சொன்னா அது ஷாபானுடைய மாசம் தான். யார் யாருக்கு கடன் கொடுக்கணும், யார் யார்கிட்ட கடன் வாங்கணும், நம்முடைய வருடாந்திர சேமிப்புகள் என்ன, அதற்கான ஜகாத்தினுடைய தொகைகள் என்ன, அதனுடைய சதகாவினுடைய விஷயங்கள் என்ன என்று சஹாபாக்கள் இரண்டு விஷயத்தின் மீது இந்த மாதத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக சஹாபாக்களுடைய வரலாறுகள் இருக்குது. முதலாவதாக சஹாபாக்கள் முக்கியத்துவம் கொடுத்த விஷயம் ஜகாத்திற்கு இந்த மாதத்தில் அதிகமாக சஹாபாக்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். காரணம் என்ன? அவர்கள் ஜகாத்து கொடுக்கின்ற பொழுது அல்லது சதகா செய்கின்ற பொழுது அந்த நிலையில் அவர்களுடைய அமல் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்த்தப்பட்டால் அது சிறப்பிற்குரிய நபராக அவர்கள் மாறி போவார்கள் என்ற எண்ணத்தோடு சஹாபாக்களும் முன்னோர்களும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த ஷாபானுடைய மாசத்தெல்லாம் ஜகாத்து கொடுக்கக்கூடியவர்களாக, அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, அதிகமாக சதகா செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய நடைமுறையாக நாம் பார்க்க முடிகின்றது. ரெண்டு விஷயங்களை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. இந்த மாதத்துல சஹாபாக்கள் ஏன் இவ்வளவு அதிகமாக தர்மங்கள் செய்யறாங்க, இவ்வளவு அதிகமாக குர்ஆன் ஓதுறாங்க என்று பார்க்கின்ற பொழுது, தங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் ஏன் இந்த மாசத்துல எல்லாத்தையும் முடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு காரணங்களை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். முதலாவதாக, நாம் இந்த மாதத்துல ஜகாத்து வழங்குவதன் மூலமாக, சதகா செய்வதன் மூலமாக ஏழைகளாக இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த மாதம் ரமலானுக்கு அவர்கள் தயாராகுவதற்கு அது போதுமானதா இருக்கும். நான் ஜகாத்து கொடுத்துட்டோம், இந்த மாசத்துல நாங்க ஜகாத்தை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா, அடுத்த மாதம் ரமலானுடைய விஷயங்களை ஏழைகள் அவர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இது போதுமானதாக இருக்கும். அதே போன்று ரமலான் மாசத்துல இதற்காக வேண்டி கூட நாங்கள் நேரத்தை ஒதுக்கி நாங்கள் செலவிடக்கூடாது. முழுக்க முழுக்க இபாதத்துகள், குர்ஆனோடு பள்ளிவாசலோடு தொடர்புடைய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். அந்த நேரத்தில் இதை கணக்கிட்டுட்டு நம்மளுடைய நேரத்தை வீணாக்க கூடாது என்பதற்காக நாங்கள் ரமலானுக்கு முன்னால் வரக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்திலேயே எங்களுடைய ஜகாத்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட எல்லா கணக்குகளையும் நாங்கள் முடித்துக் கொள்வோம் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் ஹதீசுகளின் மூலமாக பார்க்க முடிகின்றது. இந்த ஷாபானுடைய மாசம், ரமலானுடைய மாதம் என்பது எந்தவித இபாதத்துகளை தாண்டி எந்தவித செயலும் இருக்கக்கூடாது. எல்லா விஷயங்களுமே இந்த ஷாபானுடைய மாசத்துல முடிச்சிடணும். ரமலான் மாதம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹுவோடு, குர்ஆனோடு, இபாதத்துகளோடு, பள்ளிவாசல்களோடு, துஆக்கள், தஸ்பீஹுகளை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் அந்த ரமலான் மாதம் முழுக்க செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சஹாபாக்கள் இந்த விஷயத்தை நடைமுறையாக ஒரு சுன்னத்தாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
அதற்கான முன் தயாரிப்புகளை, எந்தெந்த விஷயங்கள் வாங்கணும், எந்தெந்த விஷயங்களை கணக்கு, நம்முடைய ஜகாத்தினுடைய தொகை, சதகாவினுடைய தொகை, எல்லா விஷயங்களையுமே இந்த ஷாபானுடைய மாசத்துல நாம பூர்த்தி செஞ்சிடணும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்களா, இப்ப இந்த வருஷம் ரமலானுடைய பெண்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வரும் பொழுது அவங்களால நோன்பு நோக்க முடியாது. அப்ப அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும் ரமலானுக்கு பின்னால் வரக்கூடிய நாட்கள்ல. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, பெண்கள், அதாவது நாங்கள் சஹாபிய பெண்கள், நாங்கள் ரமலானில் விட்டு போன அந்த நோன்புகளை கலா செய்வதற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். அந்த மாசத்துல நோன்பு வைக்கிறதுக்கும் அல்லாஹ் தஆலா அவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். பொதுவா நோன்புனாலே அல்லாஹ் தஆலா சிறப்பிற்குரிய அமலாக எடுத்துக்கொள்கின்ற அந்த நேரத்துல ரமலானுக்கு அடுத்த அந்தஸ்தாக இருக்கக்கூடிய ஷாபானுடைய மாதத்துல அதிகமாக இபாதத்துகள், குறிப்பாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. பெண்கள் தங்களுடைய கலாமான நோன்பை நோற்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபிய பெண்மணிகள் அவர்கள் தேர்ந்தெடுத்தது இந்த ஷாபானுடைய மாதத்தை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபான் ரமலானுக்கு அடுத்த கட்டமாக அதிகமாக நோன்பு நோற்றது இந்த ஷாபானுடைய மாசத்துல தான். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு கட்டத்தில் இப்படி கேள்வி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மாலி யாரா உங்களை நான் பார்க்கிறேன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ரமலானுக்கு அடுத்த கட்டமாக வேறு எந்த மாதத்திலும் நோற்காத அளவிற்கு இந்த ஷாபானுடைய மாசத்துல அதிகமாக நீங்கள் நோன்பு வைப்பதற்கான காரணம் என்ன என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னி உஹிப்பு அன் அய்யுர்ஃப அமலி, என்னுடைய அமல் இந்த மாசத்துல உயர்த்தப்படுகின்றது. ஒரு வருடம் முழுக்க நான் செய்த அமல்கள் இந்த ஷாபானுடைய மாசத்தில் உயர்த்தப்படுகின்றது. என்னுடைய அமல் உயர்த்தப்படுகின்ற பொழுது மலக்குமார்கள் எடுத்து அல்லாஹ் தஆலா நிச்சயமாக கேள்வி கேட்பான், கைஃப தரக்தும் இபாதி, நாம் ஃபஜ்ர் தொழுகின்ற அந்த நிலையில மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா கேட்கின்ற பொழுது வஹும் யுஸல்லூன், அவர்கள் தொழக்கூடியவர்களாக நாங்கள் விட்டுவிட்டு வந்தோம் என்று தொழக்கூடிய சூழலில் எப்படி மலக்குமார்கள் நமக்கு சுப செய்தியை கேட்டு பெற்று தருகின்றார்களோ அதே போன்று வருடாந்திரமாக என்னுடைய அமல் உயர்த்தப்படுகின்ற பொழுது, என்னுடைய அமல் அல்லாஹ் தஆலாவுடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது அப்ப அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள்ட்ட கேட்பான், அமலை கொண்டு வந்த மலக்குமார்கள்ட்ட கைஃப தரக்கத்தும் ஐபாதி, என்னுடைய அடியான நீ எப்படி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் இப்படி சொல்ல வேண்டும், தரக்கனா வஹும் சாஹிமூன், அவர் நோன்பாளியாக இருக்கின்ற அந்த நிலையில அவரை நாம் விட்டுவிட்டு வந்தோம் என்று நோன்பு குறித்து நான் நோன்பாளியாக இருக்கின்ற பொழுது என்னுடைய அமல் அல்லாஹ் தஆலாவினுடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டால் தொழுகைக்கு எப்படி அல்லாஹ் தஆலா சுப செய்தி சொல்கின்றானோ அதே போன்று நோன்பாளியாக என்னுடைய அமல் அல்லாஹ் தஆலாவினுடைய முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இதைவிட மிக கண்ணியமான மிக பிரம்மாண்டமான அந்தஸ்தை எனக்கு கொடுப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஷாபானுடைய மாசத்தில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் உயர்த்தப்படுகின்றது.
இந்த மாதம் ரமலானுடைய மாதத்திற்கு எப்படி நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதற்கு அடுத்த அந்தஸ்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாசத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நாம் எந்த அளவிற்கு இந்த மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று அமல்களில் அதிக ஆர்வமுடைய மக்களாக இருக்கின்றோமா, அல்லது இன்னொரு புறமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸில் இருப்பதை போன்று மக்கள் இந்த மாதம் குறித்து அதிகமாக அசட்டையாக இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளம் காணப்பட்ட அந்த அசட்டையான மக்களில் நாம் இருக்கின்றோமா என்று ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய காலகட்டம். ஆக அல்லாஹ் வல்ல ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய இந்த ஷாபானுடைய மாசத்தை அல்லாஹ் தஆலா முழுக்க முழுக்க அமல்களால், இபாதத்துகளால், நோன்புகளால் உயிர்ப்பிக்கக்கூடிய நம் மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.